வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரியன் எந்திரி சூரியன் சூ- சூரியன் இன்னும் எந்திரிக்கல, நல்லா தூங்கிட்டு இருக்கான். நீங்களும் நானும் பேசிட்டு போயிடலாம் வாங்க. நீ தூங்குப்பா, நான் போகிறேன். சவுண்ட் மட்டும் கொடுத்துருக்கான் பாருங்க. என்ன ஆட்டோக்கார ஆட்டோக்கார நானும் தெரிஞ்ச ரோட்டுக்காரன், நியாயம் உள்ள ரோட்டுக்காரன், நல்லா பாடும் பாட்டுக்காரன், காஞ்சிபுரம் நாட்டு கம்பெடுத்தான் வெளியே வந்த உறவுக்கா.
ஆட்டக்கார ஆட்டக்கார
ஆட்டோனா சூரிய ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஆட்டோனா என்னுடைய பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆட்டோ ஆட்டோ ஆட்டோன்னுவான். வா சூரி. சாய்ராமா சாய்ராமா. இரக்கமுள்ள மனசுக்காரன்டா அவன், ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன்டா, அவன் ஏழைக்கெல்லாம் எப்பொழுதும் சொந்தக்காரன்டா.
ஏழை ஏழை சொந்தம். அச்சுக்கு அச்சுக்கு கும்மு கும்மு அச்சுக்கு அச்சுக்கு கும்மு கும்மு பாச்சா.
அச்சுக்கு என்ன அச்சுக்குடா சாய்ராமா. அச்சுக்கு பாட்சாவா அந்த படம்?
ஐ
ஆமாம் பாட்சா. எனக்கு கூட தெரியல பாருங்க, என்ன ஞாபகம் வச்சுட்டு இருக்கான் பார்த்தீங்களா? எல்லா ஞாபக சக்தியும் இருக்கு.
அச்சுக்கு அச்சு.
ஒரு இருபத் இவனுக்கு வந்து ஐம்பது வயசு ஆக போகுது. ஒரு பதினஞ்சு வயசுல வந்து இவன் ஸ்கூல் போயிருந்தான். அந்த ஸ்கூல் ஃப்ரெண்டு பேர்லாம் சொல்லலாம். ஸ்கூல் ஃப்ரெண்டு பேர் என்ன? ஸ்பாஸ்டின் ஸ்கூல் சொல்லுவான்.
ஆ நேற்று நேற்று புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு.
ஆ நேற்றுல முந்தா நேற்று முந்தா நேற்று தமிழ் புத்தாண்டு, அதெல்லாம் ஞாபகம் வச்சு. ம்
படம் தமிழ் பப்பையா
ஆ சால்மன் பார்த்து வந்தாளா? யூன் பேக் கீழே வை.
ரன் தண்ணி கூக்காய்க்கு
ஆ இப்போ வாங்க சொல்லு, இப்போ இப்போ வாங்க சொல்லு. ஆ
தண்ணி குக்காய்க்கு.
ஆ சரி சரி.
வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு, நிக்க நாளைக்கு, நாளைக்கு என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு செக்கப்புக்காய் சீக்கிரம் கை சிகப்பு காய் தக்காளிப்பூ முட்டை தோசை முட்டை வெண்டைக்காய் வெண்டைக்காய் தக்காளிப்பூ வெண்டைக்காய் காங் கொங்கக்காய் வெண்டைக்காய் கோக்காய் தக்காளிப்பூ தக்காளி முட்டை தோசை முட்டை சிகப்பு காய் சிகப்பு காய் முட்டை தோசை அப்பளம் அப்பளம் வடை உப்புண்டா உப்புண்டா ஏச்சப்பா
சப்போர்ட்
படப்பு படப்பு அவாக்காய் பீன் அவாக்காய் பீன் முட்டை தோசை முட்டை வெண்டைக்காய். ம்
பேசிட்டியா? Right, okay. இன்னைக்கு என்ன கிழமை?
புதன்.
அங்கே டேட் ஈஸியாக இருக்கா பார்க்குறது? இப்போ சொல்லு பார்க்கலாம் டேட் என்னன்ட்டு.
தூ கண்ணை தெரது.
ஆ என்ன தெரியல உனக்கு தெரியுதா கண்ணு? டேட் நான் சொல்லு. பார்க்கறது கஷ்டமாக இருக்கா ஈஸியாக இருக்கா? கீழே கிழிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கேன். டேட் இன்னைக்கு என்ன? இன்னைக்கு கிழிக்கலையா?
தூ க தூ கண்ணை தெரது.
சரி டேட் நான் சொல்லு இன்னைக்கு.
ம்
நான் கிழிக்கணுமா? இவன் கிழிக்கிறது இது மட்டும்தான், அதுவும் கிழிக்கிறது இல்லை. இங்கே பார், ஓகேவா? என்ன டேட் இன்னைக்கு?
கண்ணு பார்க்க அவை.
ஏன் தெரியல உனக்கு இங்கேருந்து?
தூ கண்ணை தெரது.
அங்கே வைக்காத. எனக்கு கண்ணு தெரியாது, உனக்கு தெரியுமா தெரியாதா? ஐம்பது வயசு ஆயிடுச்சு, வயசாயிடுச்சு, இவனுக்கும் கண்ணு தெரியல.
నా గది నాన్న నా గది నాన్న
என்ன கதி? அதோ கதி, அதோ கதி, என்ன கதி? அதோ கதி. அதாவது நான் தான் இவனை பார்த்துக்கிறேன், எங்கள் ஒய்ஃப் தான் இவன் பார்க்க. மரியாதை தரானா?
నాన్న నా గది నాన్న
பாபண்ணா வாங்கண்ணா போங்கண்ணா, ஏய் பாபு எடு கொடு டெட்டால் ஊற்று சோப்பு வை.
నడ నా గది నడ
ஆ
నాన్న నాన్న నా గది.
ஆ சரி, நான் என்ன கதி?
தூ தோச நாన్న నా గది నాన్న
நான் நல்லா இருக்கேனா, இவன் என்ன கதின்னு கேட்குறான். நீ என்ன கேட்கக்கூடாது, யாரை கேட்கணும்? யாரை கேட்கணும் நீ என்ன கதின்ட்டு?
டாக்டர்
டாக்டர். சரி, டாக்டர், ஆப்ரேஷன் டாக்டர். வேறு யாரை கேட்கணும்?
ஆண்டவா.
கேளு ஆண்டவனை கேளு, மேலே கேளு ஆண்டவனை பார்த்து, ஆண்டவா ஏன் இந்த கதியில் படிச்சேன்ட்டு கேளு.
ஆண்டவா. நாகேதி.
அதோ கதி. என்ன பண்ணுறது இப்போ? இவனாச்சும் எனக்கு தம்பியாக பிறந்தாலும் பார்த்துக்கிறான், நல்லா இருக்கான், ஹாப்பியாக இருக்கான், சந்தோஷமாக இருக்கான், போகிறான் வரான், என்னை திட்டுறான், கண்டமேனிக்காக திட்டுவான், அடிப்பான், கடிப்பான். ஆனால் மனநல காப்பகத்தில் இருக்கிற இவன் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வந்து எப்படிங்க நான் கேட்டேன், அந்த மனநல காப்பகம் ஒரு அறுபது நூறு நூறு பேர்கிட்ட இருப்பாங்க. எப்படிங்க இவங்கெல்லாம் வந்தாங்கன்னு கேட்டால் ரோட்டில் அனாதையாக திரியிறாங்களாம். இந்த கா இந்த கபாலீஸ்வரர் கோயில், பார்த்தசாரதி கோயிலுண்டா ஊர்லேருந்து விட்டுட்டு போயிடுவாங்க.
கூட்டம் அப்பா அம்மா இல்லை.
சில பேருக்கு தமிழ் தெரில, ஆ
கூட்டம் அப்பா அம்மா இல்லை.
இல்லை அப்படியே ரோட்டில் விட்டுட்டு போயிடுவாங்களா. அவங்க வந்து போலீஸ் வந்து எடுத்து வந்து எஃப்ஐஆர் போட்டு இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க.
எனக்கு அம்மா அப்பா இல்லை.
இப்படி நான் ஒரு வாட்டி பண்ணுறப்போ, அந்த ப்ரோக்ராம் பண்ணுறப்போ, நான் வீடியோ எடுக்கிறப்போ அதில் ஒருத்தர் தொலைஞ்சு போன ஒருத்தர் அதில் இருந்தாங்க. அங்கேருந்து வாணியம்பாடி அங்கேருந்து அங்கேருந்து வந்து எஃப்ஐஆர் போலீஸ்கிட்ட எஃப்ஐஆர் கேன்சல் பண்ணி எஃப்ஐஆர் காப்பியை காமிச்சிட்டு அப்புறம் அவங்கள கூட்டின்னு போனாங்க தான் சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நம்மளுக்கு. நம்மள வீடியோவால் ஒரு தொலைஞ்ச ஒருத்தர் கிடச்சது அந்த நெல்சன் மாணிக்க ரோட்டில் இருக்க ஹோப் காப்பகத்தில். ஆமாம், அந்த எவ்வளோ பேர் இருக்காங்க, தன்னை யாருன்னு தெரியாமல் நிறைய பேர் இருக்காங்க. அங்கெல்லாம் நம்ம அன்னதானம் பண்ணால் கடவுளுக்கே பண்ண மாதிரி.
எனக்கு
கோயிலுக்கு போடுற பணத்தையும் அப்புறம் ஏதோ ப போடுற பணத்தையும் முடியாதவங்களுக்கு பண்ணுங்க, ஏழை மக்களுக்கு பண்ணுங்க. அது பண்ணால் நல்லாயிருக்கும் சொல்லி நம்ம விஜயகாந்த் தலைவர் கேப்டன் சாரே சொல்லியிருக்காரு இல்லையா?
எனக்கு அப்பா அம்மா இல்லை. என்ன என்ன சொல்லு?
அப்பா அம்மா இல்லை, அம்மா அப்பா இல்லை, இவனே கவலை, பெரிய கவலை இவனுக்கு.
எனக்கு அம்மா அப்பா இல்லை.
என்ன பண்ணுறது? அதாவது
அம்மா போச்சு, அப்பா போச்சு.
அம்மா போச்சு, அப்பா போச்சு இல்லை,
அப்பல்ல அம்மா, அப்பல்ல போச்சு அப்பா.
ஃபஸ்ட்டு அம்மா போச்சு, அப்புறம் அப்பா போச்சு. அம்மா போச்சுன்னா பாசம் போச்சு, அப்பா போச்சுன்னா உடம்புல இருக்க தெம்பும் போச்சு இல்லை. கவலைப்படாத.
காப்பி போட்டு போட்டு இனிப்பு.
யாரு?
காப்பி போட்டு இனிப்பு இனிப்பு போட்டு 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 போச்சு அம்மா.
ஆ, எங்கள் அம்மாவுக்கு சுகர். அதாவது எங்கள் அம்மா வந்து இறந்துருக்க மாட்டாங்க, நல்லா தான் இருந்தாங்க. இறந்ததுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, அவங்க வந்து சுகர் பேஷண்ட்டு. சுகர் மாத்திரை இங்கே சாப்பிட்டுனே இருந்தாங்க.
காப்பி போட்டு காப்பி போட்டு இனிப்பு இனிப்பு போட்டு போட்டு போச்சு.
ம், இனிப்பு. ஆமாம், சுகர் வந்து கம்மியாக தான் சேர்த்துப்பாங்க. இங்கே வந்து என்னன்னா ஒழுங்காக இருந்தாங்க எங்கள் அம்மா, ரொம்ப நீட்டாக ஒழுங்காக இருந்தாங்க.
கம்மி நீட்டு.
இங்கிலீஷ் மருந்து தான் சாப்பிட்டு இருந்தாங்க, சுகர் மாத்திரை. நடுவில் யாரோ நாங்கள் இங்கே வ இங்கே வந்த புதுசாக யாரோ ஒருத்தங்க வந்து, ஏங்க சுகர் மாத்திரை சாப்பிட்டு நாட்டு மருந்து சாப்பிடுங்க, கண்டினியூ நாட்டு மருந்து சாப்பிட்டா நீங்கள் சுகர்லாம் தாராளமாக போட்டு சாப்பிட்லாங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துல போயிட்டு எங்கள் அம்மா ஆட்டோவில் போயிட்டு ஒரு நாட்டு மருந்து போட்டாங்க.
ஆட்டோ.
பார்த்துட்டு எங்கிட்ட தெரியுமே, பாபு என்ன நாட்டு மருந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன், இனிமேட்டு காப்பியில் சக்கரை போட்டு சாப்பிடலாம் சொல்லிட்டு இனிப்பு போட்டு போட்டு சாப்பிட்டாங்களா அம்மா.
ஆட்டோ.
ஆ போச்சு.
அப்போ என்னாச்சு, சுகர் ரொம்ப ஹை லெவலில் போயிடுச்சு. எழுநூற்றி நாற்பது, எட்நூற்றி தொண்ணூ எழுநூற்றி தொண்ணூறு அந்த மாதிரி போயிடுச்சு.
நாற்பத்து
டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த அதெல்லாம் முக்கிய காரணம்.
டாட்டு
எங்கள் அம்மா ஒழுங்காக ஒன்று ஒரே வழியில் போனால் நல்லாயிருக்கும். இங்கிலீஷ் மருந்தா இங்கிலீஷ் மருந்துலேயே போயிடணும், நாட்டு மருந்து நாட்டு மருந்து, இதையும் அதையும் கொலாப்ஸ் பண்ணி ஒரு வழியாகி செத்து போயிட்டாங்க.
நாட்டு
அதனால் தயவு செஞ்சு இங்கிலீஷ் மருந்து எடுக்கிறவங்க இங்கிலீஷ் மருந்தே எடுங்க. அந்த நாட்டு மருந்து எடுக்கிறவங்க இந்த சித்தா, ஆயுர்வேதிக்கு, யுனானி அது அது மட்டும் எடுங்க. ரெண்டுத்தையும் கலந்து போட்டு நம்ம உடம்பு கொலாப்ஸ் ஆகிடும். நம்ம சொன்ன பேச்சை மற்றவங்க கேட்குறாங்களோ இல்லையோ, நம்ம உடம்பு நம்ம பேச்சே கேட்காது. ஆமாவா இல்லையா? டக்கு நம்மளால் எந்திரிக்க முடியுமா? முதுகு வலி, நம்ம பேச்சு நம்ம உடம்பு நம்ம பேச்சு கேட்காது இல்லையா? அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. ஓகே, டைம் ஆகிடுச்சி.
பார்த்து காப்பி பார்த்து கோடி
ஆமாம், எங்கள் எங்கள் அம்மா அது மாதிரி தான் இறந்தாங்க, அது மட்டும் நல்லா தெரியும் எனக்கு.
பார்த்து கோடி
காப்பியில் வந்து சர்க்கரை போட்டு
இனிப்பு நாற்பத்து
ஆ நாற்பது நாற்பது நானூறு ஏறி போச்சு. ஸோ காப்பியில் சர்க்கரை போட்டு சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா?
தப்பு.
ஆ கம்மியாக போடலாம்ல.
கம்மி கம்மி
ஆ ஜாஸ்தி போட்டால் என்ன ஆகும்? ஆ அம்மா இறந்தாங்களா அது மாதிரி ஆகிடும்ல.
ஆமாம்.
என்ன கேட்குறீங்க? எழுநூற்றி தொண்ணூறு ஆயிடுச்சு சுகர் எங்கள் அம்மாவுக்கு.
நாற்பது நூறு மாலை நூறு நாற்பத்து
மே மேலே போயிடுச்சு.
நாற்பத்து நூறு.
ம் ஒன்று அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, ஒன்று அலோபதி கண்டினியூ பண்ணால் கண்டினியூ பண்ணுங்க. இப்போ எனக்கு தலை வலிக்குதுன்னா ஒரு பேராசிட்டமெல்லாம் எதனா ஒன்று போட்டுப்பேன். நாட்டு மருந்தில் அது இருக்குது, தலைவலி ஜுரத்துக்கு அதெல்லாம் இருக்குது. நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம பழகிட்டோம், இதுலேயே பழகிட்டோம். ஸோ இங்கிலீஷ் மருந்துலேயே சாப்பிட்டு இங்கிலீஷ் மருந்தே போக வேண்டியது தான். நம்ம நாட்டு மருந்தே சாப்பிட்றவங்க கண்டினியூ பண்ணோம். அதுக்குன்னு என்ன எனக்கு சொல்கிறது தெரில, இந்த இந்த நாலேஜ் அவ்வளோவா இல்லை. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இங்கிலீஷ் மருந்து சாப்பிட்டு நாட்டு மருந்து கண்டினியூ பண்ணலாமா? இன்னும் யாரோ ஒருத்தர் தந்தாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சாப்பிட்டு எங்கள் அம்மா இஷ்டத்துக்கு கா காப்பியில் சர்க்கரை போட்டு குடிச்சிட்டு அந்த மாதிரி போய் சேர்ந்துட்டாங்க. போய் சேர்ந்தாங்க. இந்த மாதிரி பையன் இருக்கானு சொல்லிட்டு அது கொஞ்ச நேரம் செஞ்சு பார்த்தாங்களா? அவங்களாம் உயிர் பிரியறப்போ எவ்வளோ துடிச்சிருக்கும். இல்லை
கொக்குப்பாட்டு கொக்குப்பாட்டு காலி எல்லாத்தையும் ஒன்று.
ஆ குறுக்குப்பேட்டிலேருந்து இங்கே வேளச்சேரிக்கு வந்தாங்க. ஒரு வருஷம் இருந்தாங்களா, செத்து போயிட்டாங்க.
ஆ போச்சு அம்மா.
போச்சு அம்மா போச்சு, எல்லாம் போச்சு. உன்னை என்னன்னு கூடுவாங்க அம்மா?
சூட்ரிக்கண்ணா கை நான் கண்ணா நான் வேலை கண்ணா
திட்டுவாங்களா? திட்டுவாங்களா உன்னை? சூரி கண்ணா என்ன வேணும் கண்ணான்னு கேட்பாங்களாம்.
நான் வேலை கண்ணா.
சரி இங்கே பார், அம்மா திட்டிருக்காங்களா உன்னை? அப்பா திட்டிருக்காரா?
ஆ
என்னென்னு திட்டுவார் அப்பா?
என்ன ஏன் டோட்டா
எப்படி கத்துவார் அப்பா?
அப் அப் அப்.
ஹெப் ஹெப் ஏய் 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 கத்தின்னு போகிறப்பா என்ன. சில சமயம் வந்து பாருங்க, நான் வந்து பேச உட்காந்த டாப்பிக்கே வேறு, இவன் பேசுகிற டாப்பிக்கே வேறு. அது ரெண்டும் ஜாயின் பண்ணி அம்மா அப்பாவில் வந்து முடிஞ்சிச்சு. எல்லாருக்கும் வந்து அம்மா அப்பா தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கடுத்து மனைவி. ஆனால் கடை என்ன சொல்லுவாங்க, பயிரிடுபவள் தாய், அறுவடை செய்பவள் மனைவி. இருபத்தஞ்சி இருபத்தாறு முப்பது வயசு வரைக்கும் தான் அம்மா. அதுக்கப்புறம் தான் சாகிற வரைக்கும் பொண்டாட்டி தான். தாய்க்கு பின் தாரம். அது உண்மை தானே. அது மனைவி இல்லைன்னா யா மனைவி இல்லைன்னா மொத்தம் போச்சு. மனைவி இழந்தவங்களுக்கு அந்த வழி தெரியும். இருக்காங்க, நம்ம welcome Srinivasa hotel கூட ஒருத்தர் இருக்கார். நம்ம போனால் நல்லா பேசுவார். அவங்க மனைவி இறந்துட்டாங்க. அது என்கிட்ட சொல்லி அழுதார் அவர். கொஞ்சம் மனசு கஷ்டம். இருக்கிறப்போ அது அருமை தெரியாது, இல்லாதப்போ தான் அந்த அருமை தெரியும். என்ன பண்ணுறது விடுங்க. இருக்கிறப்போ எல்லாம் திட்டுறாங்க, பொண்டாட்டி அடிக்கிறாங்க, குடிச்சிட்டு வந்தோன்னா அடிக்கிறாங்க. எங்கள் எங்கள் ரோட்டு முனையில் பக்கத்துலலாம் பார்த்துட்டு குடிச்சிட்டு பொண்டாட்டி போட்டு என்ன அடி அடிப்பாங்க. ஏன் என் கூட பிறந்த பெரிய அக்கா ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க கட்டிக்கின மாமான்னு கூட சொல்ல கூட வாயில் வரல. அவன்லாம் ஒரு ஆளா. அவன் வந்து என்ன குடிச்சிட்டு எங்கள் அக்காவை போட்டு செம்ம அடி அடிப்பான். அப்போ எனக்கு சின்ன வயசு, ஒரு எட்டாவது ஒன்பதாவது படிக்கிறப்போ குடிச்சிட்டு அடித்து இந்த ரெண்டு கண்ணு இவ்வளோ பெருசாக வீங்கியிருக்கும் எங்கள் அக்காவுக்கு. நான் வேடிக்கை தான் பார்ப்பேன் தவிர எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது.
ஆ தொண்ணூத்தி அம்மா
ஆ சுமதி அம்மா, உங்கள் பேர் என்ன? மகேஸ்வரி.
தொண்ணூத்தி அம்மா.
மகேஸ்வரி மகேஸ்வரி அச்சு அடிச்சா ஞாபகம் இருக்கேன்.
ஆ
கையில் சிகரெட்டில் சூடு வைப்பார் எங்கள் அக்காவுக்கு. அப்புறம் கண்ணை வந்து அடி அடின்னு அடிப்பார், செம்ம அடி அடிப்பார். எங்கள் குடிக்காரன். நான் தைரியமாக சொல்கிறேன், அவன்லாம் நேரில் வந்தான்னு வச்சுக்கோ வழி பண்ணுருவேன். அவன் பேர் கூட சொல்லலாம்னு பார்க்குறேன் இந்த மாதிரி. ஆனால் என்ன சொல்கிறது, நான் என்ன சொல்கிறேன், குடிக்கிறியா பொண்டாட்டியை போட்டு ஏன் அடிக்கிறேன்? ரோட்டில் உன்னோட நல்லா ஹைட்டாக வெயிட்டாக அந்த மாதிரி ஆளுங்களை போட்டு அடியேன், திருப்பி அடிப்பான், பளிச்சுன்னு ஒன்று விடுவான். நம்மளுக்கு கீழே இருக்கலாம் போட்டு அடிக்கிறாங்க நிறைய பேர், நம்ம மேலே இருக்கலாம் அடிக்கிறாங்களே. சரி விடு, அதெல்லாம் சில கோவம் வரும். குடிக்காரங்களை பார்த்தா செம்ம கோவம் வரும் எனக்கு. சில பேர் குடிச்சிட்டு அமைதியாக இருப்பாங்க, சந்தோஷத்துக்கோசம் அமைதியாக இருப்பாங்க.
கெல்லு
சில பேர் குடிச்சிட்டு அலப்பறை பண்ணுவாங்க.
கெல்லு தொண்ணு போடு.
என்ன
பத்த பத்த பத்த
ஆ அதாவது ஒரு வாட்டி எங்கள் அம்மா ஆ எனக்கு ஞாபகம் இல்லை, சத்தியமாக ஞாபகம் இல்லை, சூரிய சொல்கிறேன்.
மண்ணெண்ணெய் ஊத்து, மண்ணெண்ணெய் ஊத்து, துணி போட்டு மண்ணெண்ணெய் ஊத்து.
எங்கள் அம்மா ஆ எங்கள் அம்மா ஒரு வாட்டி எங்கள் பெரிய அக்காவுக்கு வந்து புடவைலாம் தந்திருக்காங்க. அந்த புடவை வந்து கீழெல்லாம் போட்டு கிருஷ்ணா ஊற்றி குளித்தார் குடிச்சிட்டு எங்கள் மாமா. அதானே மாமா மாமான்னு சொல்ல வாயில் வரல, வாயில பட்டு பட்டுன்னு வச்சுக்கணும்.
ஆ
அவன்லாம் ஒரு ஆள் இருக்கான், இருக்கான், இன்னும் இருக்கான். சரி ஓகே, அவனை பற்றி என் காலையில் பேச டென்ஷன் ஆகும்.
மண்ணெண்ணெய் ஊத்து,
எங்கள் அம்மா கொடுத்த சேரியெல்லாம் மண்ணெண்ணெய் கிருஷ்ணா ஊற்றி எரிச்சிட்டான் அவன்.
மண்ணெண்ணெய்.
அதானே எப்போ நடந்து இப்போ ஞாபகம் வச்சுட்டு இருக்காங்க.
ஆ
சரி ஓகே, டைம் ஆகுது, பாய் சொல்லிட்டு குளிக்க போன சொல்லு.
பாய்.
அங்கே
எந்த கொல்லி எந்த இச்சி
தப்பாக சொல்லிட்டான். அங்கே இட்லி, இங்கே இட்லி.
எந்த கொல்லி எந்த இச்சி.
Okay bye.
Okay bye. அயல் தொட்டு நாளில் பார்க்கலாம் வாங்க.
Ah okay okay.